அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று பௌர்ணமி. இந்த இரண்டு பொருளை கையில் வைத்து வேண்டுங்கள், நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன இரண்டு பொருட்களை நம்ம கையில் வச்சு வேண்டிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் கார்த்திகை மாத பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்மளுக்கு பௌர்ணமி அப்படின்னு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வரக்கூடியது கிரிவலம். இன்றைய தினம் கிரிவலம் போவது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். பாசிட்டிவிட்டி, நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை நீக்கி பாசிட்டிவிட்டியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி மிக மிக சிறப்பு வாய்ந்தது. நம்மளுக்கு வியாழக்கிழமையோடு இந்த பௌர்ணமி வருது. இது குரு பகவானினுடைய அருளையும் நம்மளுக்கு சேர்த்து கொடுக்கும். அப்போ இந்த பௌர்ணமியை எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவற விடாதீங்க. இந்த பௌர்ணமி பாஞ்சாத்திரத்தோட நம்மளுக்கு சேர்த்து வருகிறது. இன்றைய தினம் பாஞ்சாட்சர தீபம் நம்ம ஏற்றுவோம். பெருமாள் கோவில்கள்ல எல்லாம் இன்றைய தினம் அந்த தீப வழிபாடு மிக சிறப்பாக வழிபாடு செய்வாங்க. அப்படி இந்த பாஞ்சாட்சர தீபம் தோடு சேர்த்து நம்மளுக்கு இந்த பௌர்ணமி வருவது மிக மிக சிறப்பானதாகும். இந்த பௌர்ணமியில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்ம ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருப்போம். ரொம்ப வருஷமாகவே இந்த ஒரு விஷயத்துக்காக நானும் பல வேண்டுதல்கள் வச்சுருக்கிறேன், பல வழிபாடுகள், பல பூஜைகள் செஞ்சும் எனக்கு அந்த ஒரு விஷயம் மட்டும் என் லைஃப்பில் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம நீண்ட நாட்களாக ஒரு கோரிக்கையை கடவுள்கிட்ட சொல்லிகிட்டே இருப்போம். என்ன செய்வோம்? சொந்த வீடு வேணும், சொந்த வீடு வேணும்னு சொல்லுவோம். நல்ல ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்குவோம். இல்லை திருமணம் நடக்கணும், குழந்தை பேறு, கடன் தீர வேண்டும், இப்படி பலருக்கும் பல ஆசைகளும் வேண்டுதல்களும் இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட உங்களுடைய நீண்ட நாட்களாக நிறைவேறாத காரியத்தையும் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பௌர்ணமி பரிகாரத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போது இன்றைய தினம் அப்படிங்கிறது பௌர்ணமின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த பௌர்ணமியை மாலை ஒரு ஆறு முப்பது மணிக்கு மேலே நிலா வந்ததற்கு பிறகு நீங்கள் உங்களுக்கு கிழக்கு திசையில் பார்த்தீங்கன்னா நல்லா முழு நிலவாக சந்திரன் நம்மளுக்கு காட்சி தந்து கொண்டிருப்பார். அப்போது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக நடந்தே தீருங்க. ஆறு ஆறு முப்பது மணிக்கு நாம் செய்ய சொல்லியிருக்கோம். உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களின் திருவுருவப் படத்திற்கெல்லாம் நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபங்கள், ஏன்னா நம்மளுக்கு பாஞ்சாட்சர தீப வழிபாடு இன்றைக்கி செய்யக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால வீடு முழுவதும் தீபங்கள்லாம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் நெய்வேத்தியம் ஏதாவது இனிப்பு வகைகளை வையுங்க. இன்றைய தினம் கற்கண்டு சாதம் நெய்வேத்தியமாக வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா நம்மளுக்கு இந்த பாஞ்சாட்சர தீப வழிபாடை பெருமாளுக்கு தான் நம்ம செய்வோம். அப்போ பெருமாளுக்கு உகந்த அந்த குட்டி குட்டி டைமண்ட் கற்கண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் கற்கண்டு சாதம் செஞ்சு நெய்வேத்தியமாக வச்சு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்த பிறகு தான் இந்த ஒரு பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். சரி, என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் குடிக்கக்கூடிய சுத்தமான தண்ணீரை நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு அதுக்கு அடுத்தது பச்சரிசி. ஏன்னா இது சந்திர பகவானுக்குரிய தானியம், அதனால் இந்த பச்சரிசி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அடுத்தது பூக்கள், வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களாக எடுத்துக்கோங்க. ஏன்னா சந்திர பகவான் முழு வெண்மை நிறத்தில் நம்மளுக்கு அன்னைக்கு காட்சி தந்து கொண்டு இருப்பார். அவருக்கு இந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ஜாதி முல்லை, இந்த மாதிரி உங்களுக்கு ஜாதி மல்லி என்ன பூ கிடைக்குதோ அது வந்து வெள்ளை நிற பூக்களாக இருக்க வேண்டும். அதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த மூணையும் ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணீர், கொஞ்சம் பச்சரிசி, பூக்கள், இது எல்லாத்தையும் அப்படியே நிலாவினுடைய வெளிச்சம் எங்கே தெரிகிறதோ, நிலா எங்கே தெரிகிறதோ அந்த இடத்துல நீங்கள் நின்றுக்கோங்க. இது பின்வாசல், முன்வாசல், மொட்டை மாடி இப்படின்னு நீங்கள் எங்கே வேணாலும் நின்றுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நிலா வந்து நம்மளுக்கு தெரியணும், அந்த வகையில் நீங்கள் நின்றுக்கோங்க. நின்றுட்டு இப்போ உங்கள் கையில் அந்த தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நல்ல அதிர்வலைகளை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதனால தான் நம்ம அந்த தண்ணீரை வந்து பயன்படுத்துகிறோம். அந்த தண்ணியை அப்படியே உங்கள் கையில் வச்சுட்டு நிலாவை பார்த்து கண்களை மூடி நீங்கள் வந்து ஓம் சந்திர பகவானே போற்றி, ஓம் சந்திர பகவானே போற்றி அப்படின்னு இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ அதை முழு மனதோடு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தண்ணீரை அப்படியே குடிச்சிருங்க. பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை பறவைகளுக்கு உணவாக போட்டுடுங்க. அந்த பூக்களை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு இடம் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் வச்சுருங்க. இல்லைன்னா நீங்கள் பூஜை குப்பைகளை சேர்ப்பீங்க இல்லைங்களா, அங்கே அதோட வந்து நீங்கள் சேர்த்துடுங்க. இப்படி பௌர்ணமி அன்று நாம் செய்யணுங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த தண்ணீர் வந்து நம்மளுக்கு நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அப்சர்வ் பண்ணக்கூடிய பவரும் அந்த தண்ணீருக்கு வந்து இருக்குது. இந்த பச்சரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்குரிய தானியம். அதனால் அதை வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணணும்னா நம்ம நினைத்த காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிற காரணத்தினால நம்ம பச்சரிசியை பயன்படுத்துகிறோம். வெண்மை நிற பூக்கள் சந்திர பகவானுக்கு பிடித்தது, அதனால் அதை வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். முடிஞ்சால் நீங்கள் அந்த வெள்ளை நிற பூக்கள் அந்த நில ஒளியிலேயே வச்சுட்டு வந்துடுங்க, அவ்வளவுதாங்க.
இந்த ஒரு எளிய விஷயத்தை இன்றைய தினம் பௌர்ணமி அன்று நீங்கள் செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு பத்து ரூபாய் செலவில்லாமல் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம். நகையை மீட்டணும், கடன் தீர வேண்டும், நல்ல ஜாப் வேண்டும், சொந்த வீடு வேண்டும், பத்து லட்சம் பணம் வேணும், இப்படி உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அந்த தண்ணீரை உங்கள் கையில் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிருங்க. பச்சரிசியை பறவைகளுக்கு உணவாக போட்டுடுங்க. பூக்களை அந்த இடத்துலையே நில வெளிச்சத்துலேயே வச்சுட்டு வந்துடுங்க. இப்படி இன்றைய தினம் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது உணட உடனடியாக நடக்கும். இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் கட்டாயம் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். ஏன்னா இதில் எந்த ஒரு விலை உயர்ந்த பொருட்களுமே கிடையாது. பச்சரிசி நம்ம வீட்டில் இருக்கும். நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பச்சரிசியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. வீட்டில் நீங்கள் சுத்தமான தண்ணீர் குடிக்க வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த தண்ணீரையே நிரப்பிக்கோங்க. இவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்களை நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நாம் இந்த பரிகாரத்தை செய்கிறோம். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். பல வழிபாடுகள் செய்தும் பல பூஜைகள் செய்தும் நடக்காத காரியங்கள் கூட இந்த பரிகாரத்தின் மூலமாக நடந்திருக்குது. அதனால் கட்டாயம் எல்லாருமே இதை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இது நடந்தே தீருங்க. நிச்சயம் நீங்கள் வந்து இந்த ஒரு எளிய விஷயத்தை நிலா வந்ததுக்கு பிறகு தான் செய்யணுங்க. அதை நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. அந்த நிலா வெளிச்சத்தில் தான் நீங்கள் செய்யணும். முடிஞ்சால் மொட்டை மாடிக்கு கூட நீங்கள் போய் அதை செஞ்சுக்கலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.